வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Semi ஃபைனல்ஸ்ல நம்ம தோத்தம் பார்த்தீங்களா? இதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டு இருக்கு, விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எல்லாம் தாண்டி சச்சின் அவர்கள் என்ன சொல்ல போறாரு, KL Rahul என்ன சொல்ல போறாரு, இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோம்ல. எல்லாருமே சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோல பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் மனசு ஏற்கனவே புண்பட்டு இருக்கு. அந்த புண்பட்ட மனசுல நல்லா விரலை விட்டு பார்க்குற வேலையை பாகிஸ்தானோட பிரதமர் இருக்காரு, அவர் கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் அவருக்கு என்ன அப்படி சந்தோஷம் கிடைக்குமோன்னு தெரியல. கிண்டல் பண்ணியிருக்காருங்க. பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷெரீப் இருக்கார்ல, அவர் ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. அதாவது இந்தியான்ற வார்த்தையை அவர் தெளிவாக குறிப்பிடலை, இந்தியன் ஃபிளாகே அவர் பயன்படுத்தலை, ஆனாலும் நம்மளை கிண்டல் தான் பண்ணியிருக்காரு. அது பச்சையா தெரியுது. நான் அதை இட்டுக்கட்டி சொல்றேன்னு நினைக்காதீங்க. என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னு சொல்றதுக்கு அப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்க. ஸோ the Sunday it's அப்படின்னு போட்டிருக்காப்புல. அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை இருக்கல ஃபைனல் நடக்க போகுது, இதை சார்ந்துதான் இந்த ஒரு வரி வருது. 152க்கு 0 வர்சஸ் 170க்கு 0. புரியல? நம்மள பாகிஸ்தான் டீம் ஒரு வாட்டி அடியோ அடின்னு அடிச்சா ஞாபகம் இருக்கா? இப்ப பட்லரும் ஹேல்ஸும் நம்மளை அடிச்சு உரிச்சாங்க பாருங்க, விக்கெட்டே கொடுக்காம. இதே மாதிரி ஒரு தடவை, அது என்ன ஒரு தடவை, 2021 வேர்ல்டு கப் சொல்லிடுறேன் அதையும், ஏன்னா அதெல்லாம் மறக்கணும் தான் பாக்குறோம். கண்ணு முன்னாடி கொண்டு வர மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த டைம்ல பேட்ஸ்மேனை யாருமே இழக்காம பாகிஸ்தானோட ஓப்பனர்ஸ் இருக்காங்களே, அடி அடின்னு அடிச்சு இந்தியாவை தோக்கடிச்சாங்க. 152 ரன்களுக்கு விக்கெட்டே இழக்காம ஜெயிச்சாங்க. இதே மாதிரி தான் இங்கிலாந்தும் பண்ணுச்சு. ஆனா பாகிஸ்தானை விட ஒரு படி மேல அவங்க போயிட்டாங்க சொல்லணும். 170 ரன்கள் அடி அடின்னு அடிச்சாங்க. T20 world cup ஹிஸ்டரியே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக ஓப்பனர்ஸ் ஒன்னா சேர்ந்து விக்கெட்டே பறி கொடுக்காம 10 விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. அந்த குறிப்பிட்ட ஓப்பனர்ஸ் அடங்கின டீம் ஜெயிச்சிருக்கு அப்படின்னா இதை ரெண்டே ரெண்டு அணிகள் மட்டும் தான் இந்தியாவுக்கு எதிராக பண்ணியிருக்கு. அதுல ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று இங்கிலாந்து. ஸோ இதனால தான் இப்படி சொல்லியிருக்காப்புல. அதாவது இந்தியாவுக்கு எதிராக 152, அதே இந்தியாவுக்கு எதிராக 170. இந்த பாகிஸ்தான் இங்கிலாந்து தான் வர சண்டே அன்னைக்கு ஃபைனல்ஸ் மேட்ச்ல மோத போதுன்னு கிண்டல் பண்ணியிருக்காப்புல. பரவாயில்ல, சொல்றதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கட்டும். எத்தனோட நம்ம பவுன்ஸ் பேக் பண்ணியிருக்கோம். அதே போல இந்த வாட்டி வெயிட் பண்ணலாம். நான் இந்தியன் டீம் அவ்வளோ மோசமான டீம்லாம் கிடையாது. எவ்வளோ வேர்ல்டு ரெக்கார்ட்ஸை கையில் வச்சிருக்கோம் நம்ம டீமும் நம்ம பிளேயர்ஸும். அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு போஸ்ட் அப்படியே எல்லாத்தையுமே தலைகீழாக மாத்திருன்னு சொல்லவே முடியாது. ஆனால் அந்த மனுஷன் எந்த அளவுக்கு ஆனந்த களிப்புல இருக்காருன்னு இந்திய ரசிகர்கள் கிட்ட கொண்டு வர நினைச்சேன், கொண்டு வந்திருக்கேன். சிக்காமையா போயிடுவாங்க, பாத்துக்கலாம், வெயிட் பண்ணுங்க. என்னன்னா இந்தியன் பிளேயர்ஸா இருக்கட்டும், பாகிஸ்தான் பிளேயர்ஸா இருக்கட்டும், இவங்க கேமை கேமா பார்த்துட்டு கடந்து போயிட்டே இருக்காங்க. ஆனா அரசியல் பார்த்தீங்களா எங்கெங்க ஊர்ந்து எங்கெங்க வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த செமிஃபைனல் மேட்ச்ல நம்ம தோத்தோம்ல, இந்த தோற்றதுக்கு பிற்பாடு பல லெஜெண்ட்ஸும் இப்போதைய வீரர்களும் நிறைய பேரும் கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சாங்க. அது இந்தியன் பிளேயர்ஸ்லாம் லிட்டரலாக ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் தான் முழுமையான பொறுப்பு தோல்விக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, வரவேற்கலாம். ஏன்னா இப்போ அவங்க தவற உணர்றாங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி பவுன்ஸ் பேக் பண்ணுவாங்க தான் அர்த்தம். நம்ம கிரிக்கெட் லெஜெண்ட் இருக்கார்ல, அதுவும் உலக கிரிக்கெட்டோட கடவுளாக போற்றப்பட்டுக்கிட்டு இருக்காரு, நம்ம இந்தியாவோட அடையாளம் சச்சின் டெண்டுல்கர் அவர்கள். அவர் ஒரு பதிவை போட்டிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காரு?
நாணயத்துக்கு ஒரு காயினுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கங்கள் இருக்கும். அது போலதான் வாழ்க்கையும். அணியோட வெற்றியை எல்லாம் கொண்டாடுறோம்ல, அதே போல அணியோட தோல்வியை எல்லாரும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. பக்குவமான ஒரு பதிவு. இதை விட தெளிவா இப்போதைய சினாரியோவை நம்மளால சொல்லவே முடியாது. உலகக்கோப்பை இறுதிப் போட்டி வரைக்கும் தோத்த நம்ம இந்திய அணி தான் அதுக்கப்புறமா வேர்ல்டு கப்பை அடிச்சு தூக்கிட்டு வந்தோம். அப்படி இருக்கிறப்ப இது நிரந்தரம் கிடையாது, தற்காலிகம் மட்டும்தான். அடுத்ததா நம்ம ரோஹித் சர்மா. இந்த மனுஷனை பார்க்கவே கஷ்டமா இருந்துச்சுல. அந்த கடைசி மேட்ச் முடிஞ்சு அவர் அவ்வளோ சோகமா கண்ணில் கையை வச்சு உட்கார்ந்துட்டு இருந்து அப்போ டிராவிட் வந்து ஆறுதல் படுத்தி அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. ரோஹித் அவர்கள் என்னென்ன இப்போ சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா மேட்ச் முடிஞ்ச உடனே ரியாக்ஷனை பதிவு பண்ணலங்க. டிராவிட் பேசுனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை சார்ந்துதான் ரோஹித் அவர்களை தொடர்ந்து பேச ஆரம்பிச்சிருந்தாரு. இப்போ என்ன சொல்லியிருந்தாப்புல, 16 ஓவர்களில் இலக்கை விரட்டுற அளவுக்கு இந்த ஆடுகள் அந்த அளவுக்கு கிடையாதுன்னு சொல்றாரு. கரெக்ட், அது உண்மைதான். ஸ்டாட்ஸ் எடுத்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஏன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட கிரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் பேட் பண்ற டீம் பார்த்தீங்கன்னா நல்லா அடி ஓடின்னு அடிச்சிட்டாங்கன்னா ஒரு டார்கெட்டை 169 மேல டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை அடிக்கிறது கஷ்டம் தான் இந்த ரெண்டாவதா பேட் பண்ற அணி. அப்படி இருந்தும் வெறும் 16 ஓவர்ல இந்த அடிலைடு கிரவுண்ட்ல அடிச்சு துவைச்சு மேட்சை முடிச்சிருக்காங்கன்னா நாங்க சரியா பவுல் பண்ணலன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்ற ரோஹித் சர்மா. நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஒரு விக்கெட்டை கூட நம்மளால வீழ்த்த முடியலன்னா நம்மளோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் அவ்வளவுதான் கேவலமா இருந்திருக்கு. ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு யாருக்கும் கற்றுத்தர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. தன்னோட சகனி வீரர்கள் சார்ந்துதான் சொல்றாரு, மாற்று கருத்தே வேண்டாம். ஏன்னா இந்த ப்ரெஷர்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு இந்திய வீரர்களுக்கு நல்லா தெரியும். பல வாட்டி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க பல போட்டிகள்ல. அப்படி இருக்கிறப்ப அது அவங்களோட தனிநபர் சார்ந்த விஷயம்னு சொல்றார் ரோஹித் அவர்கள். யாருமே பர்டிகுலராக கை காட்டல, இவரால் தான் அவரால் தான் சொல்லிட்டு. நாங்க நல்லா பவுலிங் போட்டு இந்த இங்கிலாந்து பேட்டர்ஸ்லாம் இதே போல அடி அடின்னு அடிச்சிருந்தாங்கன்னா நான் இந்த தோல்வியை ஏத்துக்கிட்டு இருந்திருப்பேன். ஆனா நாங்க மோசமான அளவுக்கு பவுல் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் அவங்க அடி அடின்னு அடிச்சிருக்காங்கன்னா இப்படி வந்து ஒரு தோல்வியை தான் என்னால் ஏத்துக்க முடியல அப்படின்ட்டு ஆதங்கமா பதிவு பண்ணியிருக்கார் ரோஹித் சர்மா. அடுத்து கோட் நம்ம விராட் கோலி அவர்கள். இந்த மனுஷன் பாவங்க, ஆனா இந்த சீரீஸ்ல என்ன பெர்ஃபார்மன்ஸ், ஆஃப் செஞ்சுரி அடி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருந்தாப்புல. அதுவும் இந்த T20 world cup சீரீஸ்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியா ஆஃப் செஞ்சுரி அடிச்சது நம்ம விராட் கோலி அவர்கள் தான். அப்பேற்பட்ட சாதனைக்கு சொந்தக்காரர் இவர் தான். T20 international கரியர்லேயே 4000 ரன்களை கடந்த முதல் வீரர் அப்படின்ற பெரிய சாதனைக்கு சொந்தக்காரரும் நம்ம கோலி அவர்கள் தான். அப்பேற்பட்ட கோலிக்கு இந்த சீரீஸ் நல்ல ஒரு வெற்றிகரமான சீரீஸாக அமைஞ்சிருந்தாலும் ஒட்டுமொத்த இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா ஏமாற்றமாக தான் அமைஞ்சிருக்கு. கோலி அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட கனவை நிறைவேற்ற முடியாமலேயே ஆஸ்திரேலியால இருந்து இப்போ நாங்கள் கிளம்ப நேரிட்டுருச்சு, மனசு ரொம்ப பெரிய வேதனையை சுமந்துக்கிட்டு இருக்குன்னு பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா அவருக்கே புரியும், இண்டிவிஜுவல் பர்சன் நமக்கு எவ்வளவு நாள் புகழ்கள் சேரலாம், அது பெருசு கிடையாது. ஆனா அந்த புகழ்கள் எல்லாம் நாட்டோட வெற்றிக்கு அடித்தளமா அமைதா இல்லையா, அதுதான் பெரிய விஷயம். அது அவருக்கே தெளிவா தெரிஞ்சிருக்கு. அதுதான் இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்காரு, என் மனசுல அவ்வளவு வேதனை இருக்குன்ட்டு.
இந்த ஜெர்சி இருக்குல்ல, இந்தியன் ஜெர்சி, இந்த ஜெர்சியை போட்டுக்கிட்டு நாட்டுக்காக ஆடுறது எப்போவுமே எனக்கு பெருமையான விஷயம் தான் அப்படின்னு நம்ம கோட்டிக்க உரித்தான ஸ்டைலில் சொல்லியிருக்காப்புல. சரி ரைட்டு, அடுத்து நம்ம ஸ்கைக்கு வாங்க. சூரியகுமார் யாதவ், இவருக்கும் இந்த சீரீஸ் சாதாரணமாக அமையல, சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாரு. அதாவது விராட் கோலி பந்துகளுக்கு இணையாகவே ரன்களை குவிச்சிட்டே வருவார். கடைசியில தான் அடி அடின்னு அடிச்சு அதை ஃபுல்லாக ஸ்ட்ரைக் ரேட்டை 200 வரைக்கும் கொண்டு வந்துருவாப்புல. ஆனால் நம்ம ஸ்கையை பொறுத்த வரைக்கும் வந்ததுமே ஸ்ட்ரைக் ரேட் 200லேயே மெயின்டைன் ஆக வச்சிருவாரு. 10 பால் போட்டால் 20 ரன்னு, 20 பால் போட்டால் 40 ரன்னுன்ற மாதிரி அடி அடின்னு அடிச்சு ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை பல போட்டிகளை கொடுத்தாப்புல இந்த சீரீஸ்ல. அப்பேற்பட்ட ஸ்கையாலையும் இந்த குறிப்பிட்ட செமிஃபைனலை பெருசாக சோபிக்க முடியல. ஏன்னா ஸ்டோக்ஸா இருக்கட்டும் பட்லரா இருக்கட்டும், இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெளிவாக சொல்லிட்டாங்க, ஸ்கைக்கு நாங்கள் தனியாக ஒரு பிளான் வச்சிருக்கோம், நாங்கள் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி அவர் விக்கெட்டை தூக்கிடுவோம்னு சொன்னாங்க. ஸோ இங்கிலாந்து வீரர் கூட பிரதான குறியே ஸ்கை மேலே தான் இருந்துச்சு. ஏன்னா இவர் தான் பல போட்டியில இந்தியாவோட ரன் அந்த அளவுக்கு மேலே போகிறது காரணமாக இருந்தார். அதனால இவரை பெருசாக டார்கெட் பண்ணாங்க. ஆனால் இவராலையும் சோபிக்க முடியலையா. ஸோ மேட்ச் முடிஞ்சது. இவரும் பேசியிருக்காப்புல இந்த தோத்தது சம்பந்தமா என்ன சொல்றாரு, வேதனை தரும் தோல்வி இதுன்னு சொல்றாரு. ரோஹித் சர்மா சொன்னது, கோலி சொன்னது, ஸ்கை சொன்னது எல்லாமே இந்த ஒரே விஷயம்தான். ரசிகர்கள் அண்ட் இந்த டீம் சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்களே, இவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றியை உரித்தாக்கிறேன், நாங்கள் வலிமையோடு மீண்டு வருவோம்னு சொல்றாரு. இது ஆக்சுவலாக நம்ம ஒரு ஒரு வாட்டி மேசிவாக தோற்கும் போதும் இந்த வரிகள் இடம் பிடிக்கும். நம்ம தோனி அவர்கள் ஆகச்சிறந்த சான்று. ஐபிஎல்ல சென்னை என்ன கிடி கிழிச்சாங்க அந்த டைம்ல, அதுக்கப்புறம் பவுன்ஸ் பேக் கொடுத்து கப்பை தூக்கணும். அந்த ஒரு ஹேபிட் நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. ஸ்கை அதில் விதிவிலக்கு கிடையாது. ஸோ திரும்ப வலிமையோடு வருவோன்னு சொல்றாப்புல, பார்க்கலாம். ஏன்னா இவங்க சொல்றதெல்லாம் ஜஸ்ட் வார்த்தைகள் கிடையாது. இப்போ இவ்வளோ அடி வாங்கியிருக்காங்க இந்த புலிகள்னா கண்டிப்பாக சீர்றதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம அணியை விட்டு கொடுத்துட முடியாதுங்க. சச்சின் அவர்கள் சொன்ன மாதிரி தான், ஜெயிச்சா மட்டும் ஏன் அணி ஏன் அணின்னு பெருசாக பேசுவோம், தோத்தா மட்டும் கைது விட்டு போயிடுவீங்களா, எப்பவுமே நம்ம அணி தான் அப்படின்னார்ல, அது உண்மையான விஷயம். ஸ்கை அவர்கள் சொல்லியிருக்க இந்த வார்த்தை பதங்களை நீங்க கண்டிப்பா நோட் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்த சீரீஸ்ல இப்ப தோத்ததுக்கான எல்லா அடியவும் எதிரணிக்கு காட்டதா போகுது இந்திய அணி. நம்ம இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு பிளேயர்னு பார்த்தீங்கன்னா நம்ம யுஸ்வேந்திர சஹல். என்ன வேணா மேட்ச் திரும்பட்டும், இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா வேணாலும் திரும்பட்டும், மற்றபடி எப்படி வேணாலும் போட்டோம், நான் பாட்டுன்னு ஜாலியாக கிரவுண்டில் படுத்துக்கிட்டே மேட்சை பார்ப்பேன். அந்த கண்ணாடி அப்படி அழகாக தூக்கி மாட்டினேன்னா அந்தளவு ஹேண்ட்ஸமாக நான் பாட்டுன்னு மேட்சை ரசிப்பேன், ஆடியன்ஸை பார்த்துக்கிட்டு இருப்பேன், கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சிக்கிட்டு இருப்பேன், வாழைப்பழம் தான் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். இப்படி பாட்டு என் வேலையை செய்வேன். என்கிட்ட பந்தை கொடுத்து ஓவர் போட சொல்றீங்களா, அப்போ என்னோட டேலண்ட்டை காட்டுறேன் அப்படின்ற ஒரு பிரத்யேக குணாதிசயம் கொண்டவர் தான் நம்ம சஹல். எந்த அளவுக்கு இவர்கிட்ட ஹியூமர் சென்ஸ் இருக்கோ அதை விட ஒரு படி மேல திறமையும் இருக்கு. இவர்கிட்ட நம்பி பாலை கொடுப்பாங்க கேப்டன், விக்கெட் எடுத்து கொடுப்பானே, அதே போல சொல்லி வச்ச மாதிரி எடுத்து கொடுப்பாப்ல. அதை ஒரு சில போட்டிகளை 2-3 விக்கெட் கூட எடுத்து கொடுத்துருக்காப்ல. அப்பேற்பட்ட சஹல் சார்ந்துதான் இந்திய ரசிகர்கள் ஒரு பெரிய கேள்வியை பிசிசிஐ முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இவருக்கு சான்ஸ் கொடுக்கல, ஸ்குவாட்ல இருக்கார்ல, கூட்டு போனீங்களே, அங்கே எதுக்கு கடைசி வரைக்கும் பெஞ்சில் உட்கார வச்சிருந்தீங்க, ஒரு போட்டியில சான்ஸ் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு கேட்கறாங்க. இந்த கேள்வி ரசிகர்கள் மட்டும் கிடையாதுங்க, நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் வீரரும் முன்னாள் செலக்டராகவும் இருந்தவர். அதாவது எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் இந்த மேட்ச்ல விளையாடலாம் சொல்லி செலக்ட் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அப்பேற்பட்ட குழுவில் இருந்தவர் தான் சரண்தீப் சிங். தர்கார் பாருங்க இந்த பர்சன், இவரே கொதிச்சு பேசியிருக்காருங்க. இந்திய ரசிகர்கள் மனசுல நினைச்ச அதே விஷயத்த அவரும் சொல்லியிருக்காரு.
சகலை ஆட வைக்காதது நிர்வாகத்தோட பெரிய தப்புன்றாப்புல. அணி நிர்வாகம் இருக்கு, ஏன்னா அவங்க தான் டிசைட் பண்ற கடைசியா அவங்களோட பெரிய தப்புன்றாரு. அதுவும் மற்ற போட்டிகளில் கூட ஆட வைக்காம இருந்தீங்க. சரி, நாங்க என்ன நினைச்சோம், நாக் அவுட்ல சகலை இறக்குவாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா எங்களுக்கே சர்ப்ரைஸ், நாக் அவுட்ல சகலை காணோம். எதுக்காக மற்ற ஸ்பின்னர்ஸ்க்கு இந்த அளவு முக்கியத்துவன்ற மாதிரியும் கேட்டிருக்காப்புல. சரியான கேள்விதான். ஏன்னா அந்த மேட்ச்ல பர்ஃபார்மன்ஸ் மற்ற ஸ்பின்னர்ஸ் அப்படிதான் இருந்துச்சு. அந்த லீக் சுற்றுல கூட ரிஷப் பண்ட்டை பெருசா யூஸ் பண்ணாம விட்டுருச்சுல அணி நிர்வாகம். இது ஏன், இதனால எங்களுக்கு பெரிய குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னு கூட சரண்தீப் சிங் சொல்றாப்புல. ஆக்சுவலா இவரோட இந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல, இதுல நான் முழுமையா உடன்படுறேன். ஏன்னா அந்த ரெண்டு பேரும் ஸ்குவாட்ல இருக்கான்னு தெரிஞ்சதும் இவர் விளையாடுறாரோ இல்லையோ, ஏன்னா டிகே ஆல்ரெடி இருக்காப்புல, அதனால இவர் கஷ்டம் தான் நம்ம நினைச்சிட்டோம். ஆனா சஹலை உள்ள கண்டிப்பா கொண்டு வரோம்னு நினைச்சோம். நம்ம டிராவிட் அவர்களும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காப்புல. நிறைய பெரிய விஷயம், சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமும் உள்ள இருக்கு. அதை பத்தி நம்ம ரொம்ப விரிவா பேச போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா, KL Rahul என்ன வாய் திறந்து சொல்ல போறாருன்னு இப்போ ஒரு பதிவை போட்டிருக்காருங்க. இந்த வீடியோ பண்றதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி தான் அந்த பதிவை பார்த்துட்டு வந்தோம். வார்த்தைகள் எதுவுமே கிடையாது. இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தேசிய கீதம் இசைக்கப்படுறப்ப இந்திய அணி வீரர்கள்லாம் லைனா நிப்பாங்கல்ல, அப்பேற்பட்ட போட்டோ ஒன்றை போட்டுட்டு அதுக்கு மேல இந்த சிகப்பு நிறத்துல ஹார்ட் சிம்பிள் இருக்குல்ல, அதை போட்டு அது விரிசல் அடைஞ்சிருக்க மாதிரி பதிவு போட்டிருக்காப்புல. அதாவது ஹார்ட் புரோக்கன்னு அர்த்தம் அதுக்கு. இதயம் நொறுங்கிடுச்சான். யாருக்கு? KL ராகுலுக்கு. அவர் இந்த நேரத்தில் அந்த போஸ்ட்டை போடாமே இருந்திருக்கலாம் போல இருக்கு. ஏன்னா கீழே போயிட்டு அந்த ரீட்வீட்லாம் பாருங்களேன், அப்படி பேசி வச்சிருக்காங்க ஒவ்வொருத்தரும், கமெண்ட் அப்படி போட்டு வச்சிருக்காங்க. இந்த பதிவை ஏன் தான் போட்டேன்னு ராகுல் அவர்களே ஃபீல் பண்ணார் போல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்தியா வேர்ல்டு கப்பை அடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பதிவை BCCI போட்டா கூட அதுக்கு கீழே இவ்வளோ கமெண்ட் வருமான்னு தெரியலங்க. உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்களே போயிட்டு KL Rahul அவர்களோட ட்வீட்டு கீழே பாருங்க, அப்படி பொறிஞ்சு தள்ளியிருக்காங்க ஒவ்வொரு இந்திய ரசிகர்களும். தமிழ் ஒரு பக்கம் திட்டு விழுந்துகிட்டு இருக்கு, ஹிந்தியில ஒரு பக்கம் திட்டு விழுந்துகிட்டு இருக்கு, ஆங்கிலத்துல ஒரு பக்கம் திட்டு, இதுக்கெல்லாம் மேல ஜிஃபா அது இதுன்னு சொல்லிட்டு இந்த KL Rahul அவர்களை எவ்வளவு செய்யணுமோ போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா KL ராகுலும் நல்ல பிளேயர் தாங்க, புரியுது. சமீப காலமா சரியா ஆடாம விட்டாப்ல, அது நிதர்சனமான உண்மைதான். ஆனா அவரோட ஷார்ட்ஸ் ஒன்னொன்னுத்தையும் பார்த்து நம்ம எவ்வளவு போட்டியில வாய் படந்திருப்போம். என்னமா ஷார்ட் அசால்ட்டா ஃபிளிக் அடிக்கிறப்பல எங்கேயோ சிக்ஸ் போகுதுன்னு சொல்லிடலாம். அப்பேற்பட்ட பிளேயர் இந்த ஒரு சீரீஸ்ல, முக்கியமான சீரீஸ்ல ஃபார்முக்கு வராம இருந்ததா அவர் மேல இந்த அளவுக்கு ரசிகர்கள் அதிருப்தி அடைய காரணமா அமைஞ்சிருக்கு. அதுவும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். எவ்வளவு ஹைப்போதட்டிக்கலா இருக்கு பாருங்க. நம்ம வீரரையும் விட்டு கொடுக்க முடியல, அட் the same time அவர் செஞ்சிருக்க தப்புகளையும் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஸோ மௌனமாவே இருந்த KL Rahul அவர்கள் ஒரு வழியா மௌனத்தை கலைச்சிட்டாரா? சரி விடுங்க, இதுக்கப்புறமாச்சும் அந்த மனுஷனை செய்யறதை விடுங்க பாப்பாவும், அடுத்தடுத்த சீரீஸ் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணட்டும். டிராவிட் அவர்கள் என்னென்ன சொன்னாரு அதை பத்தி இப்ப முழுமையா பார்க்கலாம் மக்களே. இந்த தொடர் முழுவதுமே இந்திய அணிக்கு சிறப்பாக தான் அமைஞ்சதுன்னாரு. முழுவதும்னு சொல்ல முடியாது, இதுல நான் உடன்படலை. ஒரு 70% வரைக்கும் ஓகே, மிச்சம் 30% சரியா பெர்ஃபார்மன்ஸ் இல்லைன்றதான் நிதர்சனம். ஏன்னா இந்த சூப்பர் 12 பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எந்த அணியுமே 4 போட்டிகளில் ஜெயிக்கல. ஒரே ஒரு அணி மட்டும் தான் 4 போட்டிகளில் வெற்றியை தன்வசமாக்குச்சு, அந்த அணி தான் இந்தியா. ஆனா அப்பேற்பட்ட ரெக்கார்டை ஹோல்ட் பண்ண அந்த அணியாலேயே செமிஃபைனலில் ஜெயிக்க முடியல. அப்படி இருக்கிறப்ப இந்த தொடர் முழுக்கவே சிறப்பாக அமைஞ்சதெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
முக்கியமான போட்டிகளில் நிறைய ரன்ஸ் தான் நம்ம வெற்றிக்கு உதவும் அப்படின்னு டிராவிட் அவர்கள் சொல்றாப்புல. ஆக்சுவலாக நம்மால் எவ்வளோ பெரிய பெருஞ்சுவர்னு உங்களுக்கே தெரியும், எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் பேட்டர்னு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி உங்களுக்கு பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். ஸோ இவரோட ஃபோக்கஸிங் முழுக்க முழுக்க பேட்டர் சார்ந்து இருக்குன்றது இந்த வரிகள் மூலமாக தெளிவாக தெரியுது. ஒரு மேட்ச்சில் பேட்டிங் மட்டும் பெஸ்ட்டாக இருந்தால் பத்தாதுங்க, பவுலிங் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருக்கணும். அவர் பவுலர்ஸை குறை சொல்லக்கூடாதுன்றதுக்காக இந்த ஃப்ரேஸை உள்ளே கொண்டு வந்தாரா புரியல. 185 ரன்கள் எடுத்திருந்தா இந்த போட்டியோட ரிசல்ட் ஒருவேளை மாறி இருக்கலாம்னு சொல்றாரு. நம்புறீங்களா என்ன? ஏன்னா 16 ஓவர்களே 170 ரன் அடிச்சிருக்காங்க, விக்கெட்டே இழப்பில்லாம இங்கிலாந்து. அப்ப 185 ரன்களை இந்திய அணி குவிச்சிருந்தா மட்டும் இங்கிலாந்து அணி ஸ்லோவா ஆடி கிட்டத்தட்ட கடைசி பால் வரைக்கும் நம்மள மாதிரியே மேட்சை பரபரப்பா கொண்டு போயிருப்பாங்களா என்ன? எனக்கு நம்பிக்கை இல்லை அதில். ஏன்னா அந்த அடிலைடு மைதானத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு ஓவல் மைதானம் தான் பேரு. ஆக்சுவலா இதுக்கு ஓவல் ஷேப்ல இருக்கும். இது ஆக்சுவலா லெக் ஆஃப் பார்த்தீங்கனாலே கொஞ்சம் தூக்கி விட்டாலே போதும், சிக்ஸருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது ஆக்சுவலா அலெக்ஸ் ஹேல்ஸ் ஆடினார் பார்த்தீங்களா, அந்த ஒரு இன்னிங்ஸை பார்க்குறப்ப உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ரொம்பலாம் ஸ்ட்ரெயின் பண்ணிருக்க மாட்டாரு, லைட்டா அங்கங்க தான் அடிச்சு மாத்தி மாத்தி விடுவாப்புல, பந்து பாடுன்னு சிக்ஸுக்கு போயிட்டு இருக்கும். இந்த ஸ்ட்ரைட்டா அடிக்கிறத அவங்க தவிர்த்திருப்பாங்க. அதுக்கு காரணம் எதிர்ப்புறத்துல அந்த மைதானம் ரொம்ப நீட்டா இருக்கும், அதெல்லாம் ஓவல் ஷேப்னு சொன்ன முட்டை வடிவில் இருக்கும். அப்பேற்பட்ட கிரவுண்ட்ல 185 ரன்கள் அடிச்சிருந்தாலும் நம்ம இந்தியா அடிச்சிருந்தாலும் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னா தோக்க தான் நேரிடும். அதே நம்ம டிராவிட் அவர்கள் அடுத்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்புல. இது இந்த நேரத்தில் நம்ம விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான், இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாரும் விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். இந்த BBL கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிக் பாஷ் லீக் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டில் எப்படி IPL நடக்குது, இந்தியன் பிரீமியர் லீக் 20 ஓவர் போட்டி தொடர், இதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றதான் இந்த பிக் பாஷ் லீக். உலகத்தோட ஸ்டார் பிளேயர்ஸ்லாம் அங்க இருக்கிற லோக்கல் ஏரியா சார்ந்த பேர்களை வச்சு ஒவ்வொரு டீமா கிரியேட் பண்ணி அதில் விளையாட வச்சுட்டு இருப்பாங்க. அப்படியே லிட்டரலா IPL மாதிரியே தான். அப்பேற்பட்ட பிக் பாஷ் லீக்ல நிறைய இங்கிலாந்து வீரர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த சீரீஸ்ல அவங்க ஆடி இருக்காங்க. ஸோ ஆஸ்திரேலியாவில் ஃபுல்லாக கிரவுண்ட்ஸ் இருக்கு, அங்கே தான் வந்து விளையாண்டவங்க BBL. So இதனால தான் இங்கிலாந்து பிளேயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்க ஒவ்வொரு மைதானமும் ஏதோ ஹோம் கிரவுண்ட் மாதிரி மாறிடுச்சு. அவங்க எப்போ அங்கே மேட்சை போட்டாலும் அடிச்சு துவைக்கிறாங்க. அது காரணம் BBLல இங்கிலாந்து வீரர்கள் களமிறங்கினது தான். இந்த BBL மாதிரியான ஃபாரின் T20 leaks இருக்குல்ல, இதுல இந்திய வீரர்களை அனுப்பிச்சு விட்டா என்ன அதில் பங்கேற்கிறதுக்கு அப்படின்னு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எனக்கும் தெரியுது, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த முடிவு அப்படின்றது BCCI கையில தான் இருக்குன்னு டிராவிடர்கள் சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு இங்கிலாந்து பிளேயர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இது போல பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு, இந்தியன் பிளேயர்ஸை அங்க அனுப்பலாம்னு சொல்லிட்டு. ஆனா இந்த முடிவு BCCIன்னு அவர் கரெக்டா ஒதுங்கி இருக்காப்ல. எந்த பக்கம் யார் சொல்லுமோ அதை சொல்லிட்டு ஒதுங்கிட்டாரு. இதுக்காக நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு கன்க்ளூஷன் கொடுத்துருக்காருங்க. அதாவது இந்தியன் பிளேயர்ஸை நம்ம ஃபாரின் T20 league சார்ந்து அமுச்சு விடுறோம் அப்படின்னா நாளை பின்ன வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு ஏற்பட்ட நிலைமை நம்ம இந்தியன் டீமுக்கு ஏற்படாதுன்னு என்ன கேரண்டின்னு கேட்கிறாரு. புரியுதா?
நான் வெஸ்ட் இண்டீஸ் டீம் எப்படி இருந்த அணின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, தேசிய அணிக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை விட இந்த ஃபாரின் T20 leaks இருக்குல்ல, அதில் ஃபுல்லாக போய் ஆட ஆரம்பிச்சாங்க. இன்க்ளூடிங் நம்ம IPL சேர்த்து தான் சொல்கிறேன். இதனால இந்த தேசிய அணி பலத்தை இழந்துச்சு. எப்படி இருந்த ஒரு அணி வெஸ்ட் இண்டீஸ் அப்படின்ற ஒரு காலத்தில் இப்போ எப்படி இருக்கு? இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஃபாரின் T20 லீக்ஸில் அவங்க களமிறங்கினதா அப்படின்னு டிராவிடர்கள் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அப்படி என்னப்பா டிராவிடர்கள் தப்பாக சொல்லிட்டாரு, இந்த ஃபாரின் T20 லீக்ஸில் நம்ம ஆளுங்களை அனுப்பலாமா விளையாடுறதுக்கு, இது நல்லது மாதிரி தானே தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம வேறு வரைக்கும் போய் அலசினாதான் உண்மை என்னன்றது புலப்படும். ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரியே இந்த ஃபாரின் T20 லீக்ஸுக்கு நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் போய் விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதனால் ஏற்படுற சாதகங்கள் பாதகங்கள் என்னென்ன அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணலாம். இதோட சாதகங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா, முதல் சாதகம் நம்ம இந்தியன் பிளேயர்ஸும் அவங்கள வச்சு BCCIயும் காசு பார்க்கும். நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நடக்கும். இங்கேருந்து போவாங்க, அங்கே BBL கிளம்புறாங்கன்னு வச்சுக்க நம்ம வீரர்கள் அங்கே போயிட்டு சும்மா இருப்பாங்களா? விளம்பர படங்கள்ல நடிப்பாங்க, அது தனியாக ஒரு ரெவன்யூ உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். இது பார்த்தா ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து தான் உள்ளே எடுக்கிறாங்க. ஸோ வீரர்கள் காசு பார்த்துடுறாங்க, வீரர்களை விளையாட அனுமதிக்கிறாங்களே, அதனால BCCIக்கும் கண்டிப்பாக ஒரு ஷேர் வந்துடும். ஸோ இந்த ரெண்டு தரப்பும் காசு பார்க்கும். ஒன்று, இதில் ரசிகர்களுக்கு என்ன சாதகம்? ஓகே. ரெண்டாவது சாதகம் பார்த்தீங்கன்னா, இந்த வெளிநாட்டு ஆடுகளங்கள் இருக்குல்ல, அது பழக்கமாகும். இது மறுக்க முடியாத உண்மைதான். டிராவிடர்கள் சொன்னது இதே விஷயத்தை தான். இப்போ BBL நடக்குது அப்படின்னா அங்கே இருக்கிற லோக்கல் கிரவுண்ட்ஸில் தான் ஃபுல்லாக மேட்ச் நடந்துட்டு இருக்க போது நம்ம பிளேயர்ஸ் விளையாடி விளையாடி இந்த ஆஸ்திரேலியா பிச் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பிச்சாக மாறிடும். நாளை பின்ன அந்த விக்கெட்டில் எந்த ஒரு மேட்ச் நடந்தாலும் நம்மளால பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண முடியும். அந்த ஒரு சாதகம் இருக்க தான் செய்யுது. மூணாவது சாதகம் பார்த்தீங்கன்னா, புதிய புதிய நுணுக்கங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம டீம்ல இருக்கிற அந்த கோச் சொல்றதையும் சக வீரர்கள் சொல்றதையும் நம்ம எடுத்துக்கிட்டு நாம ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணுவோம், நாம ஒரு டெக்னிக்கை கொண்டு வருவோம். இதே மற்ற பிளேயர்ஸ் கூட சேர்ந்து நம்ம விளையாடுறப்ப, அவங்க ஒரு புதுசாக நடத்துகிற சீரீஸ்ல நம்ம இணைஞ்சு விளையாடுறப்ப இன்னும் புதுசு புதுசாக நிறைய நுணுக்கங்கள் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இது வரைக்கும் நீங்க பார்த்ததெல்லாம் மூன்று சாதகங்களை பத்தி தான். மூன்று முக்கியமான பாதகங்கள் இருக்கு, நான் அதை பத்தியும் சொல்லிடுறேன். ஒரு நாள் கிரிக்கெட் அரங்கு, அதுலயும் இந்த டெஸ்ட் கிரிக்கெட் அரங்கு பாருங்க, இதுலயும் வீரர்கள் எண்ணிக்கை ரொம்ப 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 கீழே வந்துடும். ஆல்ரெடி ODI அப்படின்றது T20 மாறிடுச்சு. இந்த T20 T10 மாறிடுமோன்ற பயம் நம்மளுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்படியே ஷார்ட் ஃபார்மா வர வர சுவாரஸ்யம் கூடுதுன்னு இதை கூட ஃபியூச்சர்ல பண்ணாலும் பண்ணுவாங்க, யாருக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப இது போல எல்லாருமே இது போல இந்த லிமிடெட் ஓவர்ஸ்குள்ள வந்துட்டாங்க, அதுலேயே இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்கன்னா எத்தனை பிளேயர்ஸ் டெஸ்ட்ல ஆர்வம் காட்டுவாங்க, ODIல ஆர்வம் காட்டுவாங்க, நமக்கே கேள்வி பிறக்குதுல்ல. ஸோ நம்ம இங்க இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் நீங்க போங்கப்பா வெளிநாடுகளில் T20 லீக்ஸ்ல போய் கலந்துக்குப்பான்னு அமுச்சு விட்டா எத்தனை பேர் இங்க மிஞ்சி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த டெஸ்ட்லயும் ODIலையும் ஆடுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அப்படியே வெளியில போன நம்ம வீரர்கள் இருக்காங்க, T20ல ஷைன் பண்ணவங்க, அவங்கள கூட்டு வந்து திடீர்னு ODIலையும் டெஸ்ட்லையும் கிளம்புறதுக்கு விட்டா அவங்க இதுக்கேற்ற மாதிரி ஆடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒரு கிரிக்கெட் பிளேயரோட 100% தரம் அப்படின்றது டெஸ்ட் மேட்ச் மூலமா மட்டும் தான் வெளிக்கொண்டு வரப்படும். அந்த அளவுக்கு உங்க உடம்புல ஸ்டாமினா இருக்கணும், இருந்தால் தான் டெஸ்ட் மேட்ச் அப்படின்றது தொடர்ந்து கொண்டு போக முடியும். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 5 நாட்கள் வரைக்கும் டெஸ்ட் போட்டுட்டு நடக்கும். ஸோ மொதல் பாதகம் பார்த்தீங்கன்னா இந்த ODI test சார்ந்த வீரர்கள் எண்ணிக்கை வெகுவாக குறையும். ரெண்டாவது பாதகம் பார்த்தீங்கன்னா ரஞ்சி டிராஃபின்னு ஒன்று இங்கே இருக்குது, அதை பல பேர் மறந்தே போயிட்டோம். ஐபிஎல்ல வர்றதுக்கு முன்னாடிலேருந்தே இருக்குது. அந்த ரஞ்சி டிராஃபியில் ஒரு பிளேயர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாதான் அவரை இந்திய தேசிய அணியில எடுத்துப்பாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குது? ஐபிஎல் நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் தேசிய அணிக்குள்ளே போயிடுறாங்க. இது எழுதப்படாத உண்மை, ஆனால் உண்மை. ரஞ்சி டிராஃபி மவுசுன்றது ஓரளவுக்கு கொஞ்சம் எஞ்சி இருக்கு, அங்கங்கே கொஞ்சம் எஞ்சி இருக்கு. இந்த ஃபாரின் T20 லீக்ஸில் மட்டும் நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த ரஞ்சி டிராஃபி அதோட மவுஸை ஒட்டு மொத்தமாக இழந்துரும். மூணாவது அல்டிமேட்டான பாதகம் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் என்னதான் சம்பளம் வாங்கிட்டு விளையாடினாலும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி நாட்டுக்காக விளையாடுறோன்ற ஒரு அர்ப்பணிப்பு இருக்குல்ல, அதனால தான் நம்ம இந்தியன் பிளேயர்ஸை தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ இந்தியாவில் இருக்க ஏதோ ஒரு சிட்டியோட பேரை வச்சுக்கிட்டு, அந்த நகரத்தோட பேரை வச்சுக்கிட்டு நம்ம இந்தியன் டீம் இந்த நகரத்தோட பேரை ரெப்ரசன்ட் பண்ணி வேற எதனா கண்ட்ரி கிட்ட மோதுறாங்கன்னு வச்சுங்க, எப்படி இருக்கும்? இந்தியர்கள்லாம் இந்திய வீரர்களை தூக்கி கொண்டாடுவோமா? நாம ஜெயிச்சிட்டோம் தோத்தோம்னு சொல்லுவோமா? இல்லையே, கைடு விட்டு போயிட்டே இருப்போம். இந்தியான்ற அந்த ஒரு விஷயத்தை அவங்க ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறாங்களே, அதனால மட்டும்தான் இந்திய வீரர்கள் நாம தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், தோல்வி அடைஞ்சாலும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயம் ரசிகர்கள் நமக்கே தெரியுதுன்னா இந்தியன் பிளேயர்ஸ்க்கு தெரியாம இருக்கும். இந்த ஃபாரின் T20 லீக்ஸ்ல அவங்க அதிகமாக ஆட போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாட்டுக்காக விளையாடணுன்ற குணமே அப்படியே மாறிடும். அப்புறம் காசுக்காக விளையாடணுன்ற குணம் தான் அதிகமாகும். ஸோ இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த ஃபாரின் T20 லீக்ஸுக்கு இந்திய வீரர்களை அனுப்பலாமா அனுப்பக்கூடாதா? இந்த அரையிறுதி போட்டியில நம்ம தோல்வி அடைஞ்ச பிற்பாடு இந்த வீரர்கள்ல பல பேரையும் அணிலிருந்து தூக்கணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ஒரு கோரிக்கை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்களே, அதோட அடுத்த கட்ட நீட்சியா நம்ம தலைமை பயிற்சியாளர் வரைக்கும் போனாங்க. டிராவிடே சேர்த்து தூக்குங்க, T20 அவர் வேலைக்கு ஆக மாட்டாரு, டெஸ்ட் ஓடிஐக்கு மட்டும் அவர் தலைமை பயிற்சியாளராக இருக்கட்டும் பல பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த சொன்ன விஷயம் பிசிசிஐக்கு கேட்டுதா என்னவோன்னு தெரியல. இப்போ ஒரு தகவல் பிசிசிஐ சோர்ஸ் மூலமா வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதாவது நம்ம அடுத்து பார்த்தோன்னா நியூசிலாந்து கிட்டையும் வங்கதேச அணிக்கிட்டையும் மோத போறோம். இந்த ரெண்டு சீரீஸ்ல டிராவிட் அவர்களுக்கு ஓய்வு கொடுத்துட்டு, ஓய்வு மீன்ஸ் ஓரம் கட்டுறது புரிஞ்சுக்கங்க, ஓய்வு கொடுத்துட்டு நம்ம விவிஎஸ் லட்சுமண் இருக்கார்ல, இந்திய கிரிக்கெட் அணியோட மிகப்பெரிய ஜாம்பவான். அதுவும் டெஸ்ட் அப்படின்னாலே இந்த மனுஷனை அடிச்சுக்க முடியாது, அப்பேற்பட்ட batter, one of the finest batter. இவரை நாம தலைமை பயிற்சியாளரா, இடைக்கால தலைமை பயிற்சியாளரா களமிறக்கினா என்ன அப்படின்ட்டு ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கான். யாருக்கு தெரியும், லட்சுமண் அவர்கள் கூட டிராவிடர்கள் இடத்த நிரந்தரமா பிடிக்கலாம். ஓகே, சுனில் கவாஸ்கர் அவர்கள், இந்த மனுஷன்லாம் இந்தியன் டீம் ஒரு மேட்ச்ல கடைசி வரைக்கும் போய் ஜெயிக்கிறாங்கன்னா குழந்தை மாதிரி துள்ளி குதிப்பாருங்க. கிரவுண்ட்ல இருந்தா துள்ளி குதிச்சு சந்தோஷப்படுவார். அப்பேற்பட்ட மனுஷன், அப்பேற்பட்ட ஒரு லெஜெண்ட். ஒரு காலத்தில் இவர் தான் அடையாளம் இந்திய கிரிக்கெட்டுக்கு. அப்பேற்பட்ட சுனில் கவாஸ்கர் என்ன சொல்றாப்ல, IPL சீரீஸ்ல கேப்டனா ஹார்திக் பாண்டியா களமிறங்கினாரு. ஒரு புதிய டீம் உதயமாச்சு, அதுக்கு தான் கேப்டனா மாறினாரு. அந்த டீம் வந்த உடனே, அந்த டீம் எதிர உங்களுக்கே தெரியும், குஜராத். அப்பேற்பட்ட ஒரு புதிய அணிக்காக கேப்டனா களமிறங்கியும் கொஞ்சம் கூட எங்குமே நடுக்கம் இல்லாம IPL வெற்றி கோப்பையை அடிச்சு கொடுத்தாரு ஹார்திக் பாண்டியா. அப்பேற்பட்ட ஹார்திக் பாண்டியா, T20 ஸ்பெஷலிஸ்டா இருக்கிற ஹார்திக் பாண்டியாவை வருங்கால நிரந்தர கேப்டனா மாத்துறதுக்கு நிர்வாகம் முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்றாருங்க. எப்பேற்பட்ட ரெக்கமெண்டேஷன் பாத்தீங்களா? ஓகே, சீனியர் வீரர்கள் இனிமே ஓய்வை அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாரு. கண்டிப்பா அது நடக்கும். இந்த கிரிக்கெட்ல மட்டும் இல்ல, ஃபுட்பால்லே இதுதான். ஒரு பெரிய வேர்ல்ட் கப் மாதிரியான சீரீஸ்ல இருந்து ஒரு அணி தோக்குதோ ஜெயிக்குதோ உடனே சார்ந்து வெளியே வர அறிவிப்பு பார்த்தீங்கன்னா அந்த வயசான பிளேயர்ஸ்லாம் நான் ரிட்டையர் ஆகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருவாங்க. அது மாதிரி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு சில வீரர்கள் அறிவிப்பு வெளியிட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. நம்ம இந்திய T20 squad இருக்குல்ல, இந்த அணி, இதுல 35 வயது வீரர்கள் மறுபரிசீலனை செய்யணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் யார் யாரை பாயிண்ட் அவுட் பண்றாருன்னு உங்களுக்கே புரிய நம்புறேன். ஓகே, அடுத்தபடியா BCCI சோர்ஸ்ல இருந்து இன்னொரு தகவலை வெளியே கசிஞ்சுக்கிட்டு இருக்குங்க, அதையும் காதுகளை போட்டுறேன். நம்ம T20ல அஸ்வின் அண்ணனையும் நம்ம DK அண்ணனையும் இதுக்கப்புறம் பெருசா பார்க்க முடியாதோன்ற எண்ணம் பெருசா எழுந்திருக்கு. IPL இருப்பாங்க, பட் ஆனால் இன்டர்நேஷனல் மேட்ச்ல இந்தியாவோட T20 squad இருக்குல்ல, அதுல இருக்கிறது டவுட்ன்ற மாதிரி பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட இறுதி அத்தியாயமா இந்த T20 world cup சார்ந்து இதுதான் கடைசின்னு நினைக்கிறேன். வர்ற தகவல்கள் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் ஓய்வு பெறுங்க அப்படின்னு BCCI நிர்வாகம் சொல்லாதான். ஓகேவா? அந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மற்ற பிளேயர்ஸ் இருப்பாங்களே, சரியா சோபிக்காதவங்க, அவங்களையும் நீங்க ரிட்டையர் ஆயிடுங்க அப்படின்னு சொல்ல போறது இல்லையா. இதே போலதான் ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேர் முடிவுகளும் அவங்கவுங்க கையில இருக்கு அப்படின்னு சூசகமான பேச்சு பாடிப்பட்டு இருக்கான். நான் மேல சொன்ன அந்த 3 விஷயம் மட்டும் ஒரு வேளை நடந்துச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் இந்திய T20 ஸ்குவாட்ல பாத்தீங்கன்னா இந்த IPL கலக்கண இலசுகள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கலாம், நிறைய வாய்ப்பு இருக்குதுக்கு. அண்ட் ODI, test இந்த ரெண்டு விதமான கிரிக்கெட் போட்டிகளை பார்த்தீங்கன்னா சீனியர் பிளேயர்ஸோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கலாம். இந்த ரேஷியோ எனக்கு தெரிஞ்ச நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் ஒர்க் அவுட் ஆகுதான்னு சொல்லிட்டு. அடுத்த வருஷத்துல இருந்து இந்த இந்திய T20 அணியில நிறைய இளம் வீரர்கள் ஆக்கிரமிப்பு இருக்குன்றதான் இப்போதைய தகவலாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம செமிஃபைனல்ல தோத்ததுமே பல ரசிகர்கள் பல விஷயங்களை குற்றம் சாட்டினாங்க. அதுல குறிப்பிட்ட பகுதி ரசிகர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் இனிமேல் விளம்பர படங்களே நடிக்க விடக்கூடாதுப்பா, அதுல அவ்வளோ காசு பார்க்குறாங்க, IPL போயிட்டு அதில் அவ்வளோ காசு பார்த்துட்டு இருக்காங்க, ஆனால் நாட்டுக்காக விளையாடுறப்ப தோத்துற வந்து நிற்கிறாங்க, இவங்களுக்கு இவ்வளோ சலுகைகளை BCCI கொடுக்கவே கூடாது அது இதுன்னு பயங்கரமா பேசினாங்க. இந்த ஒரு குற்றச்சாட்டு கணைகள் நியாயமானதாக தான் எனக்கும் பட்டுச்சு, ஓப்பனாக சொல்றதா இருந்தா. ஆனால் எந்த வீரரும் வேணும்னு போயிட்டு தோக்க மாட்டாங்கல்ல, அவங்க நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கான ஒரு காலம் அங்கே அவங்கள சரியா சோபிக்க முடியாம போயிடுச்சு, அப்படிதான் எடுத்துக்க முடியும். ஆனால் அந்த குற்றச்சாட்டுக்கு ஓரளவுக்கு வலு இருக்குன்னு மட்டும் எனக்கு தெளிவாக உணர முடியுது மக்களே. கொஞ்சம் ஹைப்போதட்டிக்கல் தான், ஆனால் புரிஞ்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த குற்றச்சாட்டு நம்ம காதில் விழுந்ததுனாலேயே ஒரு பட்டியலை உங்களுக்கு வெளியிடுற மக்களே. அதாவது நம்ம இந்திய வீரர்கள் இருக்காங்களே, இவங்களை 4 வகையா பிரிச்சிருப்பாங்க. திறமைக்கேற்ற சம்பளம் அப்படின்ற அடிப்படையில், சீனியாரிட்டிக்கு ஏற்ற சம்பளம் கிடையாது, திறமைக்கேற்ற சம்பளம். அந்த 4 கிரேட்ல பார்த்தீங்கன்னா ஒன்று A+, ரெண்டாவது A, மூணாவது B, நாலாவது C. இதுல A+ல இருக்கவங்களாம் அவங்க தான் அதுல பீக்கு ஹை லெவலில் இருக்கவங்கன்னு அர்த்தம், அவங்களுக்கு சேலரி அதிகம். A, B, C அப்படின்றது அப்படியே படிப்படியாக குறைஞ்சிட்டு போகும். இந்த பட்டியலை முழுமையாக பார்த்துருங்க. பார்த்து முடிச்ச பிற்பாடு இந்த கிரேட்ல இவங்க இருக்கிறதுக்கு தகுதியானவங்களா அப்படின்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். அடுத்த T20 போட்டியிலேயோ, ஏன்னா ஒரு நாள் கிரிக்கெட் தொடருக்கான உலகக்கோப்பை நெருங்கி இருக்கு, அதுல எந்த அளவுக்கு இவங்களுக்கு சோபிக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்றதையும் ரசிகர்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். கிரேடு A+ல பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஜஸ்பிரித் பும்ரா.
கிரேடு ஏல பார்த்தீங்கன்னா Ravichandran Ashwin, Ravindra Jadeja, Cheteshwar Pujara, Ajinkya Rahane, Shikhar Dhawan, KL Rahul, Mohammed Shami, Ishant Sharma, Rishabh Pant and Hardik Pandya. Grade பியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா Wriddhiman Saha, Umesh Yadav, Bhuvneshwar Kumar, Shardul Thakur, Mayank Agarwal. And கடைசியாக கிரேடு சி எடுத்துக்கிட்டிங்கன்னா Kuldeep Yadav, Navdeep Saini, Deepak Chahar, Shubman Gill, Hanuma Vihari, Axar Patel, Shreyas Iyer, Washington Sundar, Yuzvendra Chahal and Mohammed Siraj. என் அன்பார்ந்த இந்திய ரசிகர்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. இந்த பல பேர் இப்போ வரைஞ்சி கட்டு வராங்களே, ஆஸ்திரேலியா கிரவுண்ட்ஸ்லாம் நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்க்கு ஆடி பெருசாக பழக்கம் இல்லை, அதனால தான் இந்த அளவுக்கு தோத்துருக்காங்க. அது இதுன்னு இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. திறமைன்றது உச்சகட்ட அளவுக்கு ஒருத்தருக்குள்ளே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எந்த கிரவுண்டில் களமிறக்கி விட்டாலும் நல்லா ஆட தான் செய்வாங்க. ஏன் விராட் கோலி ஆடலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பயிற்சியின் மூலமாக எந்த வீரர் திறமையை வளர்த்துக்கிறாரோ அவருக்கு உலகத்தில் எந்த கிரவுண்டாக இருந்தாலும் ஒரே கிரவுண்டு தான். இந்த நிதர்சனம் நம்மளுக்கு புரிஞ்சிட்டாலே போதும். இந்த ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணாத வீரர் தெரிஞ்சோம் அவருக்கு நம்ம பெருசாக வரைஞ்சி பேச மாட்டோம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பார்க்கலாம். என்ன இருந்தாலும் நம்ம அணி விட்டு கொடுக்கவும் முடியல, ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணாமல் இருக்கவும் முடியல. அடுத்தடுத்த சீரீஸ்ல நல்லா சோபிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்திய ரசிகர்கள் உங்களுக்கும் இருக்குன்னு மனப்பூர்வமாக நம்புறேன். பவுன்ஸ் பேக் பண்ணலாங்க. அடிபட்ட புலிகள் பாயாம விடாது, பவுன்ஸ் பேக் பண்ணலாம். கிண்டல் பண்ணுவாங்க பல பேரும் இந்திய அணி சார்ந்து, அதெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. நாளை பின்ன நம்ம ஜெயிச்சிட்டோம்னாக்கா இதே ஆட்கள் வந்து சம டீம் பா உங்களுது அப்படின்னுவாங்க. அந்த சம டீம் பான்ற வார்த்தைகளை கேட்கறதுக்கு தயாரா இருக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.